ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஞானம் அடையிறதுக்கு, ஆத்ம ஞானம் அடையிறதுக்கு, மோட்சம் அடையிறதுக்கு கண்டிப்பாக படிச்சுதான் ஆகணும். அதுதான் விஷயம். அப்போது அது சொல்லி கொடுக்குற குரு கிட்ட போகணும், அது சொல்லி கொடுக்குற இடத்துக்கு போகணும், பள்ளிக்கூட்டத்துக்கு போகணும், நிறைய நாள் படிக்கணும். இங்கே அட்மிஷனுக்கு எந்த ஒரு தகுதி பார்க்கறதில்ல. ஏஜ் இப்போது அந்தந்த கிளாஸில் அந்தந்த ஸ்கூலில் அங்கங்கே சேரணும்னா ஒரு வயது இருக்கு. ஆனால் இங்கே அதெல்லாம் இல்லை. ஆனால் படிக்க ஆரம்பிக்கணும், படிக்க ஆரம்பிக்கணும். அதனால அந்த ஞானத்துக்காக மோட்சத்துக்காக கண்டிப்பாக படிக்கணும்.